Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நினைந்தவர் புலம்பல்.
குறள் எண் 1207. மறப்பின் எவன் ஆவன் மன்கொல் மறப்பு அறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும்.
மறப்பின் எவன் ஆவன் மன்கொல் மறப்பு அறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். மறப்பின் எவன் ஆவன் மன்கொல் மறப்பு அறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். அன்று அவருடன் கூடி இன்பம் பெற்ற நாட்களை மறத்தல் என்பதே அறியாமல் இன்றும் மனத்தில் நினைத்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் அவரின் பிரிவு என் உள்ளத்தை சுடுகின்றது. நினைத்திருக்கும் போதே என் நிலை இவ்வாறெனில் மறந்தால் பிறகு நான் எவ்வாறு உயிர் வாழ முடியும்?